ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. So YouTube channel start பண்ணி செவன் டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ ஒன் வீக் வந்து கிராஸ் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் பண்ணுறதா இருந்தாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா ஆசை, டிசைர். நம்ம ஒரு விஷயத்துக்கு ஆசைப்படும் போது தான் அந்த இடத்துல நம்ம நிம்மதியை இழக்கிறோம். ஸோ நீ அடுத்தவனை பார்த்து நீ வந்து ஆசைப்பட்டனா கண்டிப்பாக அந்த இடத்துல நீ வந்து ஃபில்ஃபில் ஆக மாட்ட. ஏதாவது ஒரு திங்கிங் போயிட்டே இருக்கும். ஏங்க அவன் கார் வாங்கிட்டான், அவன் வந்து பைக் வாங்கிட்டான், அவன் வந்து வீடு கட்டிட்டான், நீ ஏன் மற்றவங்கள பற்றி நினச்சிட்டு உன் உன்னோட டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்க? நீ உன்னை பற்றி சிந்திச்சு நீ என்ன பண்ண போறியோ அந்த அந்த ஒரு வழியை வந்து வகுத்துக்கணும். அப்போ தான் நீ வந்து சக்ஸஸ் அடைய முடியும். நான் வந்து அடுத்தவனை பார்த்து நான் அவங்கள நினச்சிட்டு தாங்க இருக்கேன். அதனால் உனக்கு என்ன யூஸ் இருக்குது? நீ என்ன பண்ண போகிற? உங்ககிட்ட ஏதாவது ஒரு திறமை இருக்கும், அதை நீ தான் வந்து தேடணும், தேடி கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி அதை வந்து செயல்படுத்தணும். செயல்படுத்தினா தான் நம்ம வெற்றி அடைய முடியும். நல்லா ஒன்று கேட்டுக்குங்க, ரெண்டு விஷயம் இருக்குது உலகத்தில். ஒன்று என்ன ஒன்று ஒன்று பணம், இன்னொன்று குணம். பணம் இருந்தால் பத்து பேர் உங்கள் கூட நிற்பான், இன்னொன்று குணம் இருந்தால் உங்களை சுற்றி பத்து பேர் இருப்பான். ஸோ இந்த ரெண்டுமே வந்து நம்ம வந்து வெற்றி அடையணும்னா நம்ம உன்னை பற்றி யோசி, think about your self. உன்னை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும், மற்றவங்களை பற்றி நீ கேர் பண்ணிக்காத. நீ அதை எப்போ நீ வந்து உன்னை பற்றி நீ யோசிக்க ஆரம்பித்தோ அன்றைக்கி நீ உயர்ந்துருவ. இதுதாங்க உண்மை. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்போர்ட் பண்ணி, ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீங்கள் அனுப்பலாம். ஸோ எங்களோட பர்மிஷனோடு நீங்கள் அனுப்பலாம், தாராளமாக அனுப்பலாம். நல்ல விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். உங்களால் நாலு பேர் நல்லா இருக்கணும், அந்த நாலு பேரால் நாற்பது பேர் நல்லா இருக்கணும், அந்த நாற்பது பேரால் நாலு லட்சம் பேர் நல்லா இருக்கணும், அந்த நாலு லட்சம் பேரால் நாலு கோடி பேர் நல்லா இருக்கணும். Four crores. So அதை கிராஸ் பண்ணிக்கிட்டிங்கனாலே வேர்ல்டில் எங்கேயோ ஒரு பக்கம் வந்து நம்ம ஹெல்பிங் பண்ணுறது வந்துட்டு அறிவை வச்சு கூட நம்ம எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணலாம். காசு பணம் இருக்கிறவங்க காசு பணம் கொடுத்து உதவி பண்ணுங்கள், இல்லாதவங்க நம்ம அறிவை கொடுத்து அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.